என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு புதிய சிலபஸ் பேட்டர்ன் பிரகாரம் ஒரு நாளைக்கு 130 கேள்வின்னு 70 நாள்ல 9100 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வைக்க போறோம். சூப்பரு. இதுல இந்த 9100 கேள்வியுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பிளஸ் புது புக்கு கொஸ்டினை மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர்னா ரொம்ப நாள்லாம் கிடையாது, 2022 இருந்து 2024 வரைக்கும் ப்ளஸ் 2025 இன்னைக்கு வரைக்கும் நடந்த கொஷின் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சூப்பர்ல, ரைட். இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த 9100 கேள்வியும் தமிழ் ப்ளஸ் பொது அறிவை சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து மேக்ஸும் கரண்ட் அஃபேரும் சேர்க்கல, கூடிய சீக்கிரம் அதை அப்டேட் பண்ணுறேன் தனி பிளானா. சரிங்களா? ஸோ மேக்ஸும் கரண்ட் அஃபேரும் சேர்த்தா 10,000 கேள்வியை கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை மட்டுமே நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணால் Group 4ல் நல்ல மதிப்பெண் வாங்கலாம். கரெக்டா? கரெக்ட். எப்படி நம்புறது? இந்த கொஸ்டின்லாம் எப்படி இருக்கும், தரமான கேள்வியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கான அப்டேட் இருக்குது. நீங்கள் டெஸ்ட்டு அடித்து பாருங்க, தரமாக இருந்தால் கூடவே வாங்க, தரம் இல்லைப்பா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை கண்டினியூ பண்ணிங்க. ரைட்டு. இப்போ இந்த டெஸ்ட்டு நான் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் அப்படியே ஜாயின் பண்ணுறீங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, வந்தீங்கன்னா Online Test அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜுக்கு வந்துட்டு நீங்கள் பாருங்களேன், ஃபர்ஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணால் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, புதிய சிலபஸ் அடிப்படையில் பொதுத்தமிழ் பொது அறிவு டெய்லி ஸ்டடி பிளான்னு எதிர்ப்போம். அப்படியே வாங்க, வந்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி நாங்கள் இந்த டெஸ்ட்டுக்காக எவ்வளோ கொஷின்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் ரெடியா அப்படின்னு கேட்டால் 9629 கொஷின் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் ஒரு நாளைக்கு 130 கொஷின் தான் கொடுக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் 9100 வச்சுருக்கோம். மேபி அதையும் சேர்த்து கொடுக்க முடிஞ்சா கண்டிப்பாக கொடுத்துட்றோம். புரியுதுங்களா? அதில் இங்கே பாருங்க, பொதுத்தமிழ் எடுத்த வரைக்கும் பொதுத்தமிழில் புது சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த புது சிலபஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் புத்தகத்தை படிக்கிறத விட புத்தகத்தில் இருக்கிற கண்டென்ட், அதாவது அதுக்கான கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டு கொஷின் எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல மதிப்பெண் வாங்க முடியும். அதான் உண்மை. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நிறுத்தல் குறியீடுன்னு நம்ம சிலபஸில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8th புக்கில் 11th புக்கில் இருக்குது. அதை ரெண்டுத்தையும் நீங்கள் இன்ட்டு எடுத்தீங்கன்னா ஒரு 4 பக்கம் கூட வராது. ஓகேவா? இதில் 2 கொஷின் கேட்குறாங்கன்னா நீங்கள் அந்த 4 பக்கத்தை வச்சுக்கிட்டு 2 கொஷின் எதிர்பார்க்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. கொஷின் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 100 கேள்வியாவது அந்த தலைப்பில் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா?
ஸோ நம்ம நோட்ஸ் பற்றி அப்பப்போ டெய்லி அப்டேட் பண்ண போகிறோம், அதில் நோட்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? பட் இப்போதைக்கு டெஸ்ட் அடிச்சு பாருங்கள். ஸோ அப்படி பார்த்தா நாங்கள் பொது தமிழில் மொத்தம் 7 யூனிட்டாக கொடுத்துருக்காங்க. 7 யூனிட்லேயும் ஒவ்வொரு யூனிட்லையும் எவ்வளோ கொஸ்டின் எடுத்திருக்கோம் அப்படின்றத லிஸ்ட்டே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் பிளானே ஸ்டார்ட் பண்ணோம். எப்போ போர் வரும்னு வெயிட் பண்ணோம், போர் வந்துருச்சு, ரெடி ஆகிட்டோம். சரிங்களா? ஸோ பொது தமிழில் 4461 கொஸ்டின் ரெடியாக இருக்குதுங்க. ஓகேவா? ரைட்டு. நெக்ஸ்ட்டு பொது அறிவு. பொது அறிவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அறிவியலில் 5 கொஸ்டின் கேட்பன்றாங்க, புவியியலில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் கேட்பன்றாங்க, இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில் வந்து 10 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக நமக்கு GS பொறுத்த வரைக்கும் 6 யூனிட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ இந்த 6 யூனிட்லையும் அதுவும் பாருங்க, மெயினாக வந்து இந்த யூனிட் 5ும் 6உம் 20 கேள்வி கேட்குறோன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனாலேயே யூனிட் 5 பொறுத்த வரைக்கும் 1153 கேள்வியும், யூனிட் 6 பொறுத்த வரைக்கும் 1080 கேள்வியும், கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கு மேற்பட்ட கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோங்க. மொத்தமாக ஜிஎஸ்ல 5168 கொஸ்டின் ரெடியாக இருக்குதுங்க. சரிங்களா? ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும், டெய்லி ஒர்க். ஓகேங்களா? ஸோ முதல்ல நாங்கள் எவ்வளோ கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கோன்றத காட்டியாச்சு. அது கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்கும். டெஸ்ட் எப்படி எழுதலாம், இந்த தேர்வில் எப்படி புதுசாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். நான் அதை பின்னாடி சொல்கிறேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இப்போ நம்ம நேற்றுலேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், 26/4/2025. ஸோ டோட்டலாக நேற்று 115 கொஸ்டின் தான் எங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சு. 130 கொஸ்டின் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். நேற்று முதல் நாள் அப்படின்றதால எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணோம் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால எங்களால் கொடுக்க முடியல. விடுங்க, அந்த 15 கொஸ்டின் நம்ம அப்புறமா எப்படின்னா சேர்த்து கொடுத்துக்கிறோம். சரிங்களா? அதுக்கடுத்த நாள்ல இருந்து பர்ஃபெக்டாக 130 கொஸ்டின் வந்துடும். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதில் பாருங்க, அழகாக பாருங்களேன், நான் தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம டெஸ்ட் பிளானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 நாளில் தமிழும் ஜிஎஸும் ஃபுல்லாக இருக்கிற எல்லா யூனிட்டுமே ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. ஸோ 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும். புரியலையே? அதாவது இப்போ டே 1ன்னு எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்க, நான் சின்ன பிளானை மட்டும் சொல்கிறேன். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாள் அப்படின்னு எடுத்துங்க. மொதல் நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மொதல் நாள் பொறுத்த வரைக்கும் பொது அறிவும் பொது அறிவியல் இருந்தும் புவியியல் இருந்தும் 20 கொஸ்டின் டெஸ்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் எடுத்துக்கிட்டா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் ஒரு 20 கொஸ்டின் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பாருங்க, டெஸ்ட்டே மாறி மாறி கொடுத்துருக்கேன், அழகாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தில் ஒரு 15 + 15 30 கொஸ்டின் டெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதில் ஒரு 20 கொஸ்டின். நெக்ஸ்ட் இந்திய ஆட்சியல்ல ஒரு 20 கொஸ்டின். அதுக்கப்புறம் கலைச்சொல் அறிதல் எளிய மொழிபெயர்ப்பில் ஒரு 20 கொஸ்டின். மொத்தம் 130 கொஸ்டின். பார்த்தீங்கன்னா பாதி சிலபஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கரெக்டா? இப்போ அடுத்த நாள் எடுத்துக்கிட்டா இதில் வந்து பாருங்களேன், இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தில் ஒரு 30 கொஸ்டின். நெக்ஸ்ட்டு தமிழ் எடுத்துக்கிட்டா யூனிட் 1 இலக்கணம் இருக்குல்ல, அதில் ஒரு 30 கேள்வி. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், அதில் ஒரு 30 கேள்வி. அதுக்கப்புறம் தமிழ் எடுத்துக்கிட்டா சொல்லகராதியில் ஒரு 20 கேள்வி. அதுக்கப்புறம் தமிழ்லேயே அடுத்த தலைப்பா எழுதும் திறனில் ஒரு 20 கேள்வி. மொத்தம் 130 கொஸ்டின் ஆயிடுச்சா? ஸோ இப்போது 2 நாளில் நம்ம என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட் சிலபஸை ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 130 130 சேர்த்தா 260 கொஸ்டின். ஆக்சுவலி இதில் 175 தான் எக்ஸாமில் கேட்பாங்க, கரெக்டா? பட் உங்களுக்கு நிறைய ப்ராக்டிக்ஸ் கொடுக்கணும்னு அப்படி கொடுத்துருக்கோம். புரியுதா நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரைட்டுங்க. அப்போ இப்போ இது முதல் நாள் ரெண்டாவது நாள் ஆச்சா, மறுபடியும் நீங்கள் மூணாவது நாள் வரும்போது இந்த டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முதல் நாள்னா அறிவியல், இங்கே சொன்ன இல்லையா புவியியல், அந்த நாள் ஃபர்ஸ்ட் இருக்கும். ரெண்டாவது நாள் எடுத்துக்கிட்டா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இந்த டேபிள் இருக்கும். இப்போ நீங்கள் மூணாவது நாள் வரும்போது மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். பொது அறிவியல், புவியியல்லேருந்து உங்களுக்கு 130 கொஸ்டின் இருக்கும். நாலாவது நாளா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இந்த டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தெளிவாக சொல்லணும்னா 2 நாளில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மறுபடியும் மூணாவது நாளில் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி 2 நாளில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி. ஸோ இப்படி கொடுத்துருக்கோம். ஸோ அழகாக என்ன பண்ணிக்கலாம், இது அப்படியே நாங்கள் கொடுக்குற கொஷினை ப்ராக்டிக்ஸ் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. ஏன்னா டெய்லி டெய்லியுமே மாதிரி டெஸ்ட்டாக கொடுக்குறோம், சரிங்களா? சரி, இதுக்கான நோட்ஸ்லாம் கொடுத்தா நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக கொடுக்குறோம். முதல்ல நமக்கு ஒரு இது கிடச்சிருச்சு, 70 நாள் தான் இருக்குது டைமு. 70 நாளில் எவ்வளோ கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். கூடவே நோட்ஸ் கொடுக்கும்போது அதை படிச்சுக்குங்க, சரிங்களா? புரிஞ்சிருச்சா? டெஸ்ட் பிளான் புரிஞ்சிருச்சா? ரைட். அதில் முதல் நாள் எடுத்துக்கிட்டா இப்போ பாருங்களேன், இங்கே நான் கொஷினை தெளிவாக கொடுத்துட்டேன். இங்கே இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் 20 கேள்வி இருக்குது. இங்கே பாருங்க, பொது அறிவியல் புவியியலில் ஒரு 20 கொஷின் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னா எந்த டெஸ்ட் நீங்கள் எழுத போகிறீங்களோ அந்த டைட்டிலை கை வைங்க, சரிங்களா? இப்போ நான் மொதல் டெஸ்ட் எழுத போகிறேன், அதை கை வச்சிடுறேன். கை வச்சிட்டோம்னே என்ன ஆகும்னா நம்ம டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நெட்டு ஸ்லோவாக இருக்குது, சரிங்களா? இங்கே வந்துட்டுனே பாருங்கள், 20 கொஷின் இருக்கா, அப்படியே வாங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே உங்களுக்கு கொஷின் டிஸ்பிளே காட்டும். உங்கள் மொபைலில் ஆப் மாதிரி தெளிவாக இருக்கும். பட் நான் மொபைலை வந்து திருப்பி வச்சிருக்கிறதால எனக்கு கொஞ்சம் கொஷின் தெளிவாக, அதாவது மேலே கீழே இறங்குற மாதிரி இருக்குது, சரிங்களா? ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை, இது யார் கூற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்றேன், பாரதிதாசன் ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஆப்ஷன் பி கை வச்சோம்னே கரெக்டாக தப்பான்னு காட்டாது. ஜஸ்ட் நான் ஆப்ஷன் பி கை வைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் பி கை வச்சோம்னே இப்போ எக்ஸாம் மாதிரி, ஓகேவா? இந்த ஆப்ஷன் மட்டும் ஏதோ ஒரு கலர்ல நவுந்துரும். நவுந்துட்டு உடனே இங்கே நெக்ஸ்ட்னு இருக்கும், நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்துருன்னே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. நடுவண் அரசு, மத்திய அரசு, ஆங்கில அரசு, பிரெஞ்சு அரசு. நான் என்ன பண்றேன், நடுவண் அரசுன்னு ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். அந்த ஆப்ஷன் ஏ கை வச்சோம்னே பாருங்களேன் நவுந்துருது. ஓகேவா? அப்ப நீங்க இந்த ஆப்ஷன் கை வச்சிருக்கீங்கன்றத அது ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்தோம்னே இங்க பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டியவர் யாரு? ஆக்சுவலி இது ஆப்ஷன் பி முடியரசர் தான். ஆனால் என்ன பண்றேன், ஆப்ஷன் ஏ மெத்தா அப்படின்னு கை வைக்கிறேன். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன பண்ணிடுறேன், நெக்ஸ்ட்டு நான் கொஷின்லாம் படிக்கல, ஏன்னா நான் ஃபைனலுக்கு போனோம். எல்லா கொஷினும் படிச்சிருந்தா இதுக்கே டைம் ஆகிடும். அதனால நான் கொஷின் அட்டன் பண்ணாமல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்றேன். ஆனால் பட் இப்படி நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நீங்கள் படித்து பார்த்து கொஷின் ஆப்ஷனை டச் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. இப்போ நான் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுக்கும்போது திடீர்னு ஏதோ காட்டுது அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மேலே வாங்க. மேலே வந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ மொத்தம் 20 கேள்வி. அதில் நீங்கள் 2 கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. மீதெல்லாம் நான் அட்டனே பல்ல அப்படியே நவுத்தின்னு வந்துட்டேன். கரெக்டா? ரைட். 20க்கு 2 கேள்வி சரி அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ நான் எந்த கேள்வியெல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கேன், எதெல்லாம் தப்பாக எழுதியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா அது பாருங்களேன். ஸோ வியூ கொஷின் அண்ட் ஆன்சர்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா அது பாருங்களேன். ஸோ நீங்கள் எழுதின கொஷின் ஃபுல்லாக அழகாக காட்டும். 20 கொஷினுமே இருக்கும். நீங்கள் உக்காந்து பொறுமையாக பார்க்கலாம், டைமர்லாம் கிடையாது. வேணா டவுட்டாக இருந்தால் எழுதி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்படியே இங்கே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஷின் இங்கே பாருங்க. தமிழுக்கு தொண்டு செய்பவன் சாவதில்லை, இது யார் கூற்றுன்னு கேட்டேன். ஸோ பாரதிதாசன் நான் கை வச்சேன். கரெக்டா? ஸோ இப்போ இது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் இருக்குங்க. ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் க்ரீனில் இருந்தால் இது சரி. நெக்ஸ்ட்டு நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது யார் வழங்கினாருன்னு கேட்டோம், நம்ம நடுவண் அரசுன்னு சொன்னோம். கரெக்டா? Option A correct. Next வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்றவர் யாருன்னு நம்ம பாராட்டப்பட்டவர் யாருன்னு கேட்டாங்க இல்லையா? நான் இதுக்கு சொன்ன முடியரசர் தான். ஆனால் நான் வந்து மெத்தாவை கிளிக் பண்ணுறேன்னு. ஸோ இப்போ நான் மெத்தாவை கிளிக் பண்ணேன், அது தவறு. தவறுன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணியிருக்கு, ஐ மீன் ரெட் கலரில் இருக்குது கொஷின். புரியுதுங்களா? ஸோ ரெட் கலரில் அந்த ஆப்ஷன் இருந்தால் நீங்கள் அந்த ஆப்ஷன் டச் பண்ணியிருக்கீங்க, அது தப்பு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது நான் தப்பு பண்ணிட்டேன், மெத்தான்னு கொடுத்தது தவறு. அப்போ இதுக்கு எது சரின்னு கேட்டால் எந்த ஆப்ஷனில் க்ரீன் கலரில் இருக்கோ அது சரி.
புரியுதுங்களா? அப்போது அந்த ஒரு கொஷினில் ஆப்ஷனில் க்ரீன் கலர் மட்டும் இருந்தால் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க. ரெட் கலரும் க்ரீன் கலரும் இருந்தால் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு முறை இந்த கொஷின் எல்லாம் வெரிஃபை பண்ணும்போது ஆல்ரெடி கொஷின் படித்து டெஸ்ட் எழுதிட்டீங்க, இங்கே வந்து வெரிஃபை பண்ணுறீங்க. வெரிஃபை பண்ணுறது மூலமாக 2 முறை அந்த கொஷினை நீங்கள் சரி பார்க்குறீங்க. 2 முறை இந்த கொஷினை சரி பார்க்கும்போது அப்படியே இந்த கொஷின் ஃபுல்லாக மெமரி ஆகிடும். நாளைக்கு எக்ஸாமில் இந்த பேட்டர்னில் கொஷின் கேட்டாங்கன்னா உடனே ஆன்சர் பண்ணுற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? அதுக்காக தான் நாங்கள் பிளானையே மாற்றி இப்படி டெஸ்ட் பிளானை வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் பிளான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் நிறைய பேர்கிட்ட இந்த ஒப்பீனியன் கேட்டு தான் இந்த பிளானை கொண்டு வந்திருக்கோம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். முதல் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னாப்பா டெஸ்ட் இட்டு அப்புறம் வந்து வெரிஃபை பண்ணுமான்னு தோணும். ஆனால் வெரிஃபை பண்ணும் போது தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், கொஷினே அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகேவா? புரியுதுங்களா? டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரிங்களா? நான் பேக் வந்துட்டேன். இதே மாதிரி தாங்க எல்லா டெஸ்ட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரைட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்னா, இதில் வந்து நாங்கள் டெய்லியுமே இன்னைக்கு, அதாவது ஒவ்வொரு நாளும் 130 கொஷின் சொன்னோம் இல்லையா? இதில் வந்து 27/4/2025 இன்னைக்கு டேட்டு. இன்னைக்கு டேட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 2 டெஸ்ட்டு தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மீதி டெஸ்ட்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் அப்லோட் பண்ணும் போது குரூப்பில் ஷேர் பண்ணும் போது இதுலேயும் போட்டுருவோம். சரிங்களா? ரைட்டுங்க, சூப்பர். ஸோ இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ஓகே தாங்க. சார் நான் இப்போ தான் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கேன், நான் இப்போ இதில் எப்படி ஜாயின் பண்ணுறது இந்த டெஸ்ட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க் ரெண்டு லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிடலாம். டெய்லி நானே அப்டேட் பண்ணிவிடுவேன். இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதை பாருங்கள், அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்கேன். நான் இருந்தாலும் சொல்லிடுறேன் வாயிலேயே. ஸோ 9442430457 இருக்கு பாருங்க நம்பர் 9442430457. இந்த எண்ணுக்கு நீங்கள் ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும், பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிட்டுருங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஸோ நீங்கள் சிஸ்டராக இருந்தால் சிஸ்டர் குரூப்பில் சேர்த்துருவாங்க, பிரதராக இருந்தால் பிரதர் குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. நீங்கள் அழகாக டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டோம்னே நீங்கள் பாட்டு லெஃப்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் இந்த பிளான். ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இது அப்படியே எழுதுனாலும் கொண்டு போக போகிறோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. இதில் கண்டிப்பாக மேக்ஸும் கரண்ட் அஃபேரும் சேரும். அதை பற்றி நான் ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காமல் உங்கள் வேல்யூபிள் கமெண்டில் சொல்லிட்டு போயிடுங்க.